வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் Namba Veetu Thatha Patti Sapadu நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு என்னடா என்ன பார்க்க போறோம்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு யோசிக்காதீங்க. இன்னைக்கு வந்து யோசிக்கிறது எல்லாரும் யோசிக்கிறது தான். வீட்டில் சமைச்சா சாப்பாடு இருக்கும், சாப்பாட்டுக்கு தொட்டுக்க sidedishrecipe யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக யோசிக்காம நீங்க சட்டுன்னு செய்யற மாதிரி ஒரு ரெசிபி தாங்க, sidedishrecipe. பார்க்கலாமா? இது பரங்கிக்காய் கறி உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு. நான் இன்னைக்கு ஒரு வால்னி எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா காஞ்சோன்னே கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. ஒரு வால்னியில் ஒரு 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 ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுருங்க. அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், இதோட ஒரு 3 தக்காளி போட்டிருக்க. வெங்காயம் முதல்ல வதங்கட்டுங்க. லைட்டாக வதங்கினோன்னே நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு 3 தக்காளி இங்கே நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 தக்காளி நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ 3 தக்காளி போட்டுக்கோங்க. ஸோ இதோட நான் ஒரு பல்லு பூண்டு நான் நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி. நல்லா ஒரு இஞ்சில் இருக்கிற இஞ்சியை நீங்கள் நல்ல பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு வதக்கு, இப்படி ஒரு வதக்கு, அப்படி ஒரு வதக்கு, இப்படி ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நம்ம நல்லா இதாகுங்க, பெரட்டிக்கோங்க. அது நல்லா மலமலன்னு நல்லா வெந்துட்டு வருது. ஸோ இப்போ தக்காளி வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா நீள நீளமாக நான் வந்து பரங்கிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து அப்படியே இதில் போட்டுருங்க. பரங்கிக்காவை அப்படியே போட்டு, அதாவது ஒரு கீத்து பரங்கிக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு பெரிய கீத்தாக இருந்துச்சுன்னா ஒரு கீத்து போதுங்க. இதுவே வந்து சின்ன கீத்தாக இருந்தால் ஒரு 2 கீத்து போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்க அளவு வந்து ஒரு 4 பேருக்குலேருந்து ஒரு 3 பேர் வரைக்கும் நல்லா இந்த தாராளமாக இந்த காய் சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா பரங்கிக்காய் வந்து நல்லா வெந்துட்டு வருது. இது ஒரு எல்லாத்தையும் ஒன்று சேர்கிற மாதிரி மஞ்சள் பொடி போட்டு ஒன்று சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் கலரிக்கோங்க. இந்த பரங்கிக்காயிலே வந்து கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும், அதனால் வந்து நல்லா பாருங்க எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி கலரி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு குட்டியூண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துட்டுருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் தண்ணிலாம் ஊற்றவே தேவையில்லை. இது வந்து நல்லா இதிலே காயில் ஈரத்தன்மை இருக்கிறதுனால இதுவே நல்லா வெந்துடும். இன்கேஸ் இது கொஞ்சம் உங்களுக்கு வேகிற மாதிரி தோணணும்னா லைட்டாக இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தட்டு போட்டோ இல்லை நீங்கள் இதுக்குன்னு மூடி நான்ஸ்டிக் மூடி இருந்துச்சுன்னா நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் அப்படி சட்டு புட்டுன்னு ரெடி ஆயிரும். இது வெந்துடும். இது ரொம்ப வேகவும் வேணாம், ஏன்னா ரொம்ப வெந்து போச்சு தண்ணியை ஊற்றிட்டோம்னா கொச கொச கொசன்னு ஆயிரும், கூட்டு மாதிரி மஞ்சு போயிடும். இந்த மாதிரி வந்து இதில் வச்சாதான் வந்து உங்களுக்கு கறி மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஸ்பைசியாக மசாலாவாக இருக்கும். ஸோ அதனால தான் இது பேர் வந்து பார்த்திங்கன்னா மசாலா கறி, சரிங்களா? ஸோ வந்து நம்மளோட இது பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். ஆக்சுவலி பரங்கிக்காயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். நீங்கள் பரங்கிக்காய் சாப்பிட்டா வந்து 0 கேலரிஸ் தான் இதில் இருக்கும். அதனால தான் இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ரெசிபிஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து 0 கலர்ஸ் உள்ளது தான், இதனால நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதில் விட்டமின் சி இருக்குது. ஸோ இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது பரங்கிக்காய் வாய்வுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை சாப்பிடாம இருப்பீங்க. ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வாய்வெல்லாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிறது தான் வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கிறது தான் வந்து சரியில்லை. இது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் இது வாய்வெல்லாம் வராது. மட்டும் இல்லைங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, இதில் ஜிங்க் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து ஐசைட் ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வரவே வராது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்க.
இதனால தான் பிறந்த குழந்தைங்க கூட பரங்கிக்காவை பார்த்தீங்கன்னா வெந்து அதை நச்சு அது கொடுப்பாங்க. விட்டமின் ஏ சத்து இருக்கறனால vitamin C, vitamin A, vitamin E, iron சத்து, ஜிங்க் சத்து, சோடியம் எல்லாமே இதில் கலந்து இருக்கிறனால தான் இது குழந்தைங்க கூட இந்த பம்கினை வந்து வேக வச்சு அப்படியே ஒரு வேக வச்சு அவங்களுக்கு நச்சு கொடுப்பாங்க. அப்படி சின்ன குழந்தை, கை குழந்தை கூட ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்க குழந்தை கூட இந்த மாதிரி இப்போ பரங்கிக்காய் வந்து சாப்பிடுவாங்க.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் நம்மளோட பரங்கிக்காய் இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்டும் போது இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்மளோட பரங்கிக்காய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. ஸோ நம்மளோட பரங்கிக்காய் சைட் டிஷ், அதுவும் மசாலா கறி, பரங்கிக்காய் மசாலா கறி இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஸோ இது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணி கொடுத்து பாருங்கள். அழகாக உங்களோட குழந்தைங்க சைட் டிஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி டேஸ்டியாக ஒரு ரெசிபிஸ் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? மறக்காமல் Namba Veetu Thatha Patti Sapadu நிகழ்ச்சியை நீங்கள் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதே உடனே உடனே நான் போடுறது ரெசிபிஸ் எல்லாம் வரணும்னா மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேற எதுவும் ரெசிபிஸ் வேணும்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போய் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்காக செஞ்சு தரேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி பார்க்கலாம். So bye.